இன்றைய ஹிண்டில் வந்த செய்தி தான் வந்து நீங்கள் இந்த பாக்ஸில் பார்க்கக்கூடிய செய்தி. இந்த பாக்ஸ் எதை சொல்லுது அப்படின்னா, வெளிமாநில நோயாளிகள் தமிழ்நாட்டில் சென்னையில் அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் எடுக்கக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கை பற்றி தான். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த வெளிமாநிலத்தைச் சேர்ந்த நோயாளிகள் சென்னையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, சிகிச்சை எடுத்துக்கிறது அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிற அந்த செய்தி. குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, 2022ல் 3039 பேர் வெளிமாநிலத்தைச் சேர்ந்த நோயாளிகள் எடுத்ததாகவும், இவங்க முடிந்த 2023ல் கிட்டத்தட்ட 4032 பேர் சிகிச்சை எடுத்ததாகவும் இந்த குட்டி பாக்ஸ் செய்தி சொல்லுது. அதுலேயும் எந்தெந்த நோய்க்கெலாம் எடுக்கிறாங்க அப்படின்னா, புற்றுநோய், அப்புறம் மாரடைப்பு, அப்புறம் சிறுநீரக கோளாறு, அப்புறம் முடக்குவாதம் போன்ற பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் கூட இங்கே சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் எடுக்கிறதா இந்த செய்தி சொல்லுது. இவங்க ஏன் வராங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த மாநிலத்தெல்லாம் வந்து காட்டிலும் இங்கே சென்னையில் வந்து இந்த சிகிச்சை வந்து நல்லா தரமாக இருக்குது. அதே மாதிரி மருத்துவமனையோட வளாகம் வந்து ரொம்ப சுத்தமாகவும் சுகாதாரமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து அங்கே இருந்து வரக்கூடிய நோயாளிகளுடைய கூற்றாக இருக்குது. அதுலேயும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த மாநிலத்திலேருந்து அதிகமாக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆந்திர பிரதேசத்துலேருந்து 50% மேற்பட்ட வெளிமாநில நோயாளிகள் இங்கே சென்னையில் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேற்கு வங்காளம், ஜார்க்கண்டு, ராஜஸ்தான், ஒரிசா, கேரளா, கர்நாடகாவிலேருந்துலாம் கூட வராங்க. குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுலேருந்துலாம் கூட இங்கே சென்னையில் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த பாக்ஸ் செய்தி. ஈவன் நெல்லூர், சித்தூர் போன்ற ஆந்திரா, தமிழ்நாடு அந்த பார்டர் எல்லையிலிருந்து கூட இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அவங்களாம் வந்து இந்த மாதிரி மகப்பேறுக்கெல்லாம் கூட வந்து இங்கே சிகிச்சை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, சென்னைங்கிறது வந்து ஒரு மெடிக்கல் ஹப், மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக பல முறை வந்து வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக பாகிஸ்தான், குவைத்து, இந்த மாதிரி ஈரான், ஈராக் போன்ற நாடுகள்லாம் வந்து கூட இங்கே மெடிக்கல் டூரிசம் அப்படிங்கிற பேரில் வந்து இங்கே சென்னையில் பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் இங்கே சென்னையில் தனியார்லையும் சரி அரசு மருத்துவமனையிலும் நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்தியாக தான். ஏன் அப்படின்னா, மற்ற இந்தியாவில் உள்ள மற்ற மாநில கம்பேர் பண்ணல தமிழ்நாடு வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைந்தே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி இதில் வந்து மருத்துவ சுகாதாரத்தில் வந்து தமிழ்நாடு வந்து முன்னணியாக இருக்குது அப்படிங்கிறத இந்த செய்தி. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. அதில் குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் 80லேருந்து 90% பேர் வந்து ஒவ்வொரு மாதமும் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே சென்னையில் சிகிச்சை எடுத்துக்கிறதாகவும் இந்த பாக்ஸ் செய்தி தெரிவிக்குது. நன்றி, வணக்கம்.